Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு வழியா இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த அந்த பதட்டமான சூழ்நிலை, ஒரு போர் சூழ்நிலை ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. சீஸ் ஃபயர் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் எந்த விதமான தாக்குதலும் நடத்தக்கூடாதுன்னு, அதை மீறி பாகிஸ்தான் சீஸ் ஃபயர் வயலேஷன் பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அவங்க பண்ணல. ஸோ இப்போ எல்லையில வந்து இயல்பு நிலை திரும்பியது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வருது. அமெரிக்கா தலையிட்டு தான் இந்த ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஸோ இதனால மற்ற விஷயங்கள் எல்லாம் திட்டமிட்டபடி கரெக்டாக நடக்கிறதுக்கான இப்போ வந்து ஒரு வாய்ப்பா இது அமைஞ்சிருக்கு. குறிப்பா வந்து IPL 2025ங்கிறது வந்து அது வந்து கரெக்டாக நடக்கும். அதற்கான அறிவிப்பு வெகு விரைவில் வெளிவரும். எந்தெந்த கிரவுண்ட்ல விளையாட போறாங்க என்னங்கிறதெல்லாம் வரும். ஓவர்சீஸ் பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்களா இல்லை அவங்க ஆல்ரெடி ஊருக்கு கிளம்பிட்டாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு இனிமே தான் தெரிய வரும். Number 1. Number 2, Thug Life. இப்போ Thuglife audio launch, எனக்கு தெரிஞ்சு Thuglife audio launch ஒரு நாள் அல்லது 2 நாள் அந்த இதுல நடந்துரும்னு நினைக்கிறேன். 16ன்னு சொன்னது 17 அல்லது 18 வச்சிருவாங்க. சண்டே அன்னைக்கு நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 23 ஆஸ்திரேலியா போறாங்க, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. The show is on அப்படின்ட்டாங்க. ஆஸ்திரேலியால வெகு பிரம்மாண்டமான ஷோ 3.5 மணி நேரம் நடக்க போகுது. அபிஷியல் Thuglife ஆஃப்டர் பார்ட்டி, அதாவது இது முடிஞ்சதுக்கு பிறகு, அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பிறகு அந்த லெஜெண்ட்ஸோட legendary Kamal Haasan, legendary Maniratnam, legendary ARRAHMAN, மற்ற நடிகர்கள்லாம் வராங்கல்ல, மற்ற STR, Ashok Selvan, Abirami, Trisha, அவங்கெல்லாம் எல்லாரோடையும் டின்னர் ஆஃப்டர் பார்ட்டியில கலந்துக்கலாம். அது வந்து ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனு. அதே மாதிரி கிவ் அவேயும் கொடுக்குறாங்க. நமக்கு பிடித்த உலகநாயகன் kamalhaasan படம், அதை வந்து இவங்களோட போஸ்ட், இந்த ஜஸ்ட் க்ரோ ப்ரொடக்ஷனுங்கிற அவங்களோட போஸ்டை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணணும், ஃபேவரட் kamalhaasan மூவி. அப்புறம் அதை ஷேர் பண்ணணும், அந்த போஸ்ட்டை 3 ஃப்ரெண்ட்ஸை டேக் பண்ணணும். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரைஸ் கிடைக்கும். அதாவது இது ஆஸ்திரேலியா உள்ளவங்களுக்காக இதை நான் சொல்றேன். ஆஸ்திரேலியா உள்ள Kamal ரசிகர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். Thuglife டிக்கெட்ஸ் அது வந்து இப்போ போயிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது வந்து 400 ஆஸ்திரேலியன் டாலர்ல ஆரம்பிச்சு எல்லா வகையில ப்ரைஸும் இருக்கு. விஐபி ரோ, விவிஐபி ரோ, அந்த மாதிரி யார் யாருக்கு எங்க உட்காந்து பார்க்க விருப்பமோ பார்க்கலாம். AR ரஹ்மானுடைய கச்சேரி 3.5 மணி நேரம் நடக்கும். உலகநாயகன் kamalhaasan, இந்தியாவுடைய மாபெரும் இயக்குனர் Maniratnam, ஆஸ்கார் நாயகன் ரஹ்மான், இவங்க 3 பேரும் ஒன்னா போறாங்க. ஸோ இது வந்து முதன்முறையாக ஒரு படத்துடைய ஒரு ஈவெண்ட்டை வந்து டிக்கெட்டு கொடுத்து வாங்கி போற மாதிரியான ஒரு ஈவெண்ட்டு. ஸோ இதையும் ராஜ்கமல் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துது. ஸோ இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள். அதற்கு முன்னாடி ஆடியோ லான்ச் அல்லது யூடியூப்ல எல்லா பாட்டையும் விட்டுருவாங்க இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடியே. ஸோ அது வந்து உறுதியாக சொல்ல முடியும். என்ன காரணம்னா அந்த 23 வந்து அவர் 23 ஃப்ரைடே ஈவினிங் 6:30 மணிக்கு அங்க வந்து அவர் பர்ஃபார்ம் பண்றாரு. எல்லாம், அதாவது இந்த இது மட்டும் இல்லாம ரஹ்மானுடைய எல்லா படத்துடைய பாடல்களும் அவர் பர்ஃபார்ம் பண்றாரு. அதுல Thuglife உடைய எல்லா பாட்டையும் பண்றாரு. அப்படின்னா அதுக்கு முன்னாடி அதை ரிலீஸ் பண்ணாதானே பண்ண முடியும். ஸோ அதனால அதை பண்ணிடுவாங்க. இந்த போர் பிரச்சனை முடிஞ்சதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. அது முடிஞ்சு நார்மல்சி திரும்பினது இன்னும் மகிழ்ச்சி. நம்ம இனிமே மற்ற நார்மலான விஷயங்கள் எல்லாமே பதட்டம் இல்லாமல் கொண்டாட்டங்கள் நடக்கும். ஏன்னா ஒரு போர் நடக்கும் பொழுது கொண்டாட்டங்கள் தேவையில்லைன்னு தானே Kamal சார் சொல்லியிருந்தாரு. இப்ப போர் இல்லைங்கிறதுனால கொண்டாட்டங்கள் நடக்கும். கொண்டாட்டம் அப்படின்னு ஒண்ணு இன்னைக்கு வந்து நம்ம அன்பறிவு மாஸ்டர்ஸ் உடைய பிறந்த நாள். இதற்காக ராஜ்கமல் வாழ்த்துறாங்க. அவங்க தனியா ஒரு ஸ்பெஷல் போஸ்டரும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கள பொறுத்தவரைய, அன்பு அறிவை பொறுத்தவரைய அவங்க வந்து Kamal சாரோடைய படங்கள்ல வந்து ஸ்டண்ட் கொரியோகிராஃபரா ஒர்க் பண்ணாங்க. அவங்க ஒர்க் பண்ண விதம், அதுவும் விக்ரம் படம், Thuglife, இதுலலாம் அவங்க ஒர்க் பண்ண விதத்தை பார்த்துட்டு Kamal சார் வந்து அவங்களோட நிறைய இன்டராக்ட் பண்ணுவார். Kamal சார் வந்து எப்படி எப்படிலாம் சேஃப்டியா பண்ணணும், அடிபடாம பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பண்ணுவார். ஏன்னா அவர் நாயகன் பட காலத்திலேயே அந்த சுகர் கிளாஸ்லாம் வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து அந்த Kamal சாருக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் நடக்கக்கூடிய ஃபைட்டு, அதுல வந்து இந்த பாட்டிலால உடைக்கிற மாதிரி சீனு, கையில ரத்தம் வர்ற மாதிரி, அது எல்லாமே சுகர் கிளாஸ் அவர் வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஸோ அதை தான் யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி சத்யா படத்துல வந்து Kamal சாருக்கு வந்து வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ற மாதிரி வரும், புல்லட் எடுப்பாங்க, அது எல்லாமே ப்ராஸ்தட்டிக் மேக்கப், அதுவும் அமெரிக்கால இருந்து Kamal சார் வாங்கிட்டு வந்திருந்தாரு. இதெல்லாம் சுரேஷ் கிருஷ்ணா சொன்னார் சமீபத்துல. அது நம்ம தனி ஒரு வீடியோவா போடுவோம். ரொம்ப நல்லா இருந்தது. அதை பார்த்த உடனே சத்யா படம் பார்க்கணும் போல தோணுச்சு. அவ்வளவு அழகா சொல்றாரு. மைல்கல் நிகழ்ச்சியில சித்ரா லட்சுமணன் சாரோட டூரிங் டாக்கீஸ் அந்த டிவியில வரக்கூடிய, அந்த யூடியூப் சேனல்ல வரக்கூடிய அந்த நிகழ்ச்சியில சுரேஷ் கிருஷ்ணா பியூட்டிஃபுல்லா சொல்றாரு. ஸோ இது எல்லாமே நம்ம இவங்களோட இன்டராக்ட் பண்ணதுக்கு அப்புறமாக இவங்களை இயக்குனர் ஆக்கணுங்கிற ஒரு ஆசை Kamal சாருக்கு இருந்தது. அவங்களும் Kamal சார் கம்பெனில ஒரு படம் பண்ணணும்னு அவங்க ஒரு நல்ல கதை, கிட்டத்தட்ட ஒரு ஜான் விக் மாதிரி அந்த மாதிரியான ஒரு கதை, ஒரு ஸ்ட்ராங்கான ஹீரோ ஆக்ஷன், படம் ஃபுல்லா ஆக்ஷனு, அதுக்கு ஒரு எமோஷனல் கனெக்ஷன் இருக்கிற மாதிரியான ஒரு கதையை சூஸ் பண்ணி அதை பத்தி அமெரிக்காலலாம் போய் Kamal சாரோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எல்லாமே ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. இப்ப ஜூலை மாசம் ஷூட்டிங் போறாங்க அப்படிங்கிறதான் தகவலா இருக்கு. இது ஏற்கனவே ஜூலை மாசம் ஷூட்டிங் போறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஒரு செய்தி வந்திருந்தது, அதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்பொழுதும் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு பிறந்த நாள், முதல்ல வந்து Thuglife ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் ராஜ்யசபா எம்பியா Kamal சார் பதவி ஏத்துக்கட்டும், அதுக்கப்புறம் KH237 shooting ஆரம்பிக்கட்டும். அன்பறிவு மாஸ்டர்ஸுக்கு உலகநாயகன் kamalhaasan ரசிகர்கள் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் mothersday செலிப்ரேட் பண்றாங்க, அன்னையர் தினம். ஸோ இந்த அன்னையர் தினம் அப்படின்ன உடனேயே நமக்கு வந்து தமிழ் சினிமால வரக்கூடிய இந்த மதர் சாங்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம மறக்கவே முடியாது. அதே மாதிரி kamalhaasan அவர்களுக்கு வந்து அவருடைய மதர் ராஜலட்சுமி அம்மையார் அவங்க வந்து எவ்வளவு தூரம் என்கரேஜிங்கா இருந்தாங்க. அவருக்கு வந்து தனியா அவங்க நான்வெஜ் சமைக்கிறதுக்கு தனியா ஒரு கிச்சனை வச்சு, அதுக்கு ஒரு தனியா ஒரு சமயக்காரரை வச்சு அவர் பாடி பில்டிங் பண்ணணும், அவர் உடம்பை ஏத்தணுங்கிறதுக்காக என்னென்ன ஹெல்ப் வேணுமோ, அவருக்கு வந்து ஜிம்முக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் அந்த காலத்துல இல்லாதப்ப அவங்க வந்து ஒரு ஆசாரியை வச்சு பண்ணி கொடுத்து அந்த மாதிரி அவர் பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மோட்டிவேட் பண்ணி அவரை வந்து ஊக்கப்படுத்தினது வந்து அவங்க தான். அவர் பல பேட்டிகள்ல அதை குறிப்பிட்டிருக்காரு. அம்மா வந்து நீ எது பண்ணாலும் நீ தான் உலகத்திலேயே சிறப்பா பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி வளர்த்திருக்காங்க. அதை அவர் பெருமையா பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த மதர் சாங் அப்படிங்கிறப்ப கவிஞர் வாலியையும் இந்த மதர் சாங்ஸையும் பிரிக்க முடியாது. அது வந்து நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே அப்படிங்கிற நம்ம தூங்காதே தம்பி தூங்காதேல வர பாட்டா இருக்கட்டும், அப்புறம் இது அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே அப்படின்னு மன்னன் படத்துல வர பாட்டா இருக்கட்டும், இன்னும் பல பாடல்கள், காலையில் தினமும் கண் விழிக்கும் தெய்வம் அந்த பாட்டு, அப்புறம் தாய் இல்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் அப்படின்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடுற அந்த பாட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் மதர் சாங்ல வந்து கவிஞர் வாலியை அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளவு பாட்டு எழுதியிருக்காரு. ஸோ அவரும் அவங்க மதர் மேல அவ்வளவு மரியாதை பாசமா இருப்பாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அவங்க அம்மா அப்படின்னா அவருக்கு அவ்வளவு மரியாதை. இப்போ இசைஞானி இளையராஜாக்கும் அப்படிதான். அதே மாதிரி எல்லாருமே அந்த மதர் மேல ஒரு மிகுந்த மரியாதையும் அன்பும். அவங்க தான் ஒரு மோட்டிவேஷனா இருப்பாங்க. அவங்க சொன்னா தட்ட மாட்டாங்க, தாய் சொல்லை தட்டாதேன்னு டைட்டில் வச்ச மாதிரி அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அனைவருக்கும் இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள்.